ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, என்னுடைய தோட்டத்தில் உள்ள கூழன் பலாப்பழம் அதனுடைய உட்பகுதி எவ்வாறு இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது நன்றாக பழுத்த பழம். கூழன் பலாப்பழத்தை பொறுத்தவரை இதனுடைய நன்றாக பழுத்தால் இதனுடைய மேற்பகுதியை எளிதாக கை வைத்தே பீக்கலாம். நான் இப்போ உங்களுக்கு பீத்து காட்டி தரேன், பார்த்தீங்களா? என்னுடைய கனிகளை பாருங்கள், பார்த்தீங்களா? இதனுடைய கனிகளை பொறுத்தவரை உட்பகுதி கொஞ்சம் இதனுடைய சுளைகள் வலை நிறைந்ததாக காணப்படும். வறுக்கை பலாப்பழத்தினுடைய அளவு இதனுடைய ருசி இருக்காது. பாருங்கள், நான் பாருங்கள், ஒரு வலை போல இருக்கும், பார்த்தீங்களா? இதுதான் கூலம் கூழன் பலாப்பழம். வறுக்கை என்றால் இந்த மாதிரி இருக்காது. வறுக்கை பலாப்பழத்தை பிப்பதற்கும் கடினமாக இருக்கும். பாருங்க, எளிதாக பித்தெடுக்கலாம் இதனை. ஆனால் உட்பகுதி பார்ப்பதற்கு அழகாக இருக்கின்றது. ஏற்கனவே வறுக்கை பலா பழம் நிறைய வீடியோ போட்டிருக்கேன் நான், அதை பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.